எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அரசு மேல்நிலைப் பள்ளி சாலையில் அமைந்துள்ள பிக் பஜார் என்ற கடையின் முன்பு பகுதியைச் சேர்ந்த கோகுல் என்பவர் வீட்டுக்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கிச் சென்று வாகனத்தில் வைத்துவிட்டு கடைக்குள் சென்று வந்துவிட்டு திரும்பி பார்த்தபோது வாகனத்தில் வைத்திருந்த பொருள் மாயமானது. அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து CCTV காட்சிகளை ஆய்வு செய்து பார்த்தபோது மர்ம நபர் ஒருவர் நோட்டமிட்டு பொருட்களை மட்டும் வாகனத்திலிருந்து எடுத்து அவரது வாகனத்தில் வைத்துக் கொண்டு திருடிச் செல்லும் CCTV காட்சிகள் பதிவாகி இருந்தது. இதனைத் தொடர்ந்து அந்த மர்ம நபர் மீது காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்த நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இப்பொருட்களின் மதிப்பு சுமார் 2000 ரூபாய் இருக்கும் எனவும் இவர்கள் தெரிவிக்கின்றனர்.
நீங்க பாத்துட்டு இருக்கிறது அடுத்த தலைமுறை. அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.